எஸ்பி திருச்சி எஸ்பி வந்து தொடர்ந்து உங்க மேல தவறு இல்லைன்னு சொன்ன பிறகு வந்து தொடர்ந்து வழக்கு போடுன்னு சொல்றாரு.
அவர் வந்து அண்ணன் வந்து நூத்தி முப்பத்தெட்டு வழக்குல இருக்காரு. அதை அதிகமாக்கி இருநூறு ஆக்கிடுவோம்னு நினைக்கிறாரு. டபுள் செஞ்சுரி அடிச்சான் சீமான்னு வரலாறுல வரணும்ல.
அப்ப நீ பெரிய ரவுடியா? இப்ப ஏன் தள்ள மாவாட்டுற?
என்ன பார்த்தா ரவுடி மாதிரியா இருக்கு தம்பி.
சீச்சி, ரஷ்யாவுக்கு போய் டாக்டருக்கு படிச்சுட்டு வந்த மாதிரி ரொம்ப டீசெண்டா இருக்கிறியே.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
நூத்தி முப்பத்தி எட்டு வழக்கு, இதுல போட்டா நூத்தி முப்பத்தொன்பது, முப்பத்தி ஒன்பது, நாற்பது, அப்ப நாற்பத்தொன்னு, இப்படி எண்ணிட்டு போவோமே வெளியே.
ஏன் உன்னை அடிக்க முடியாதா?
அடிச்சு பாரு. மூணு
மூணு அடிக்கு மேல போனா திருப்பி அடிக்கிற மாதிரியே என்ற.
ஏன் என்ன கூடாதா? உன்ன பிரச்சனை பண்ணனா நானு? ஏண்டா வர்றேன் போறேன் போறேன் அஞ்சு நிமிஷம் ஆறு நிமிஷம் அடிச்சா பரவாயில்ல, ஒரு மாசம் ரெண்டு மாசம் கொண்டு போய் விடாம வச்சு அடிக்கிறீங்க. இந்த பாடி எவ்வளவு தாங்கும்னு ஒரு கணக்கு வச்சுக்கிறேன் வேணாமா நானு? நான் பாட்டுக்கு எண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு அடிச்சுக்கிட்டு இரு. அப்படி துப்பிட்டு கிளம்ப பாரு.
ஜெயில் கட்டினதே எங்களுக்கு தான். பங்காளி வடிவேல் சொல்லுவார்ல, சிறப்பறவிடா, நாங்கெல்லாம் சிறை பறவிடா. எத்தனை எஃப்ஐஆரை பார்த்துருக்கு.
இவனை கொண்டு போய் இந்த கொரில்லா செல்லு போடுங்க, எது ஸ்ட்ராங் எது வீக்குன்னு தெரியும்.
நீங்க ஐபிஎஸ்ஆ இயங்கணும். திமுகவின் ஐடி விங்கில் வேலை செய்யக்கூடாது, ஐபிஎஸ்க்கு வேலை செய்யணும்.
அங்க பாரா நாய.
பெண்களை எப்படி பார்ப்ப? இந்த மாதிரி அவதூறு எழுதுறது இதெல்லாம் சத்தமா பேசு. பண்ண மாட்டேன். திருந்திட்டேன்னு எடுத்துக்கலாமா? தப்ப உணர்றியா? சத்தமா சொல்லு. நீனே சொல்லு, முழுசா சொல்லு. இனிமே எப்படி இருப்ப? இந்த மாதிரி அவதூறு பரப்புறது, கெட்ட வார்த்தை பேசுறது, திட்டுறது, ஒரு சொந்தக்கார பையன் கூட சேர்ந்து வீட்டுல போய் விசாரிங்க. அடிக்கிறது தீர்வாகாது. இந்த நோய் இங்க இருக்கு, அதனால அடிக்கிறது தீர்வாகாது.
யாராங்க பாரு.
அப்பா உனக்கு வேற கல்ல சாமான் வாங்கி தரேன். என்னப்பா?
சீமான் என்ன சொல்றான்? மேடையில ஏறி நின்னுகிட்டு
ஹாப்பி. இந்த மேடையில இன்னொரு மேடை. நமக்கு இன்னும் ஒரு பிரச்சனையா? ஒரு தங்கச்சியை கெடுத்திருக்கா அன்னைக்கு, நாளைக்கு எங்க பண்ணுவானோ எவன் பண்ணுவானோ.
டேய் ஈனங்க பயல, சத்தியம் பண்றா நீ எல்லாம் பெரிய மனுஷனு.
தான் வந்து எட்டு முறை கழுக்கலை கருக்கலைப்பு பண்ணி ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையை சீரழிச்சது மட்டும் இல்லாம தன்னுடைய கட்சியை சேர்ந்த இடும்பவனம் கார்த்திக்கு ஒரு பெண்ணோட இருந்து அந்த பெண் வந்து பிரச்சனைக்கு வருது அப்படிங்கும் போது இன்னும் கூடுதலா அந்த பெண் வந்து ஒரு தலித் பெண்ணுங்கிற தகவலும் சொல்றாங்க. அந்த பெண்ணை வந்து கழட்டி விடுறது எல்லா வேலையும் நீ பார்த்துட்டு விடுறா, பாத்துக்கலாம்டா அப்படின்னு நீ அங்க பேசிட்டு மேடையில இருந்து நின்னு பேசுற. உனக்கு நான் சீனியர் சொல்றேன், take it easy
You don't worry, be happy
அப்படின்னு சொல்ற. இதனுடைய அடுத்த தொடர்ச்சி அப்படியே கனெக்ட் பண்ணி பாருங்க. கிருஷ்ணகிரியில அந்த பையன் வந்து மாணவியோட்ட தகா தகாத முறையில் நடந்திருக்கிறான். பதிமூணு மாணவிகளுக்கு தொல்லை கொடுத்திருக்கிறான். சோ இது ஒரு ஒரு முழு வட்டமாக இவர்கள் இந்த பாலியல் குற்றங்களை செய்வதற்கு அங்கீகாரத்தை கேட்கிறார்கள். பொது வழியில் அவதூறு பரப்புவதற்கு அங்கீகாரத்தை கேட்கிறார்கள். உண்மையிலேயே மாவு கட்டி இவனுக்கு மட்டும் போடக்கூடாது, கூட இருக்கிற நபர்களுக்கும் அவருடைய தலைமைக்கும் போடணும் அப்படிங்கறத என்னுடைய கருத்து.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
தம்பி, நான் பார்க்காத வழக்கா தம்பி. நீ ஒரு அதிகாரத்துல ஒரு புள்ளி, உன் அதிகாரத்தை நான் ஏத்து சண்டை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
கோமாளியா இருக்கான்.
ஹலோ, நான் சாதாரண ரவுடி இல்ல, மிகப்பெரிய ரவுடின்னு காட்டுறதுக்காகத்தான் வாண்டடா வண்டியில ஏறி வந்தேன்.
இந்திய ஒன்றிய அரசு இந்த அரசையும் ஏத்தி சண்டை செஞ்சோம், அகில உலகத்தை ஏத்தி சண்டை செஞ்ச தலைவனின் மகன் நான்.
போடா, சுற்ற போறாங்க.
அவர் வந்து அண்ணன் வந்து நூத்தி முப்பத்தெட்டு வழக்குல இருக்காரு. அதை அதிகமாக்கி இருநூறு ஆக்கிடுவோம்னு நினைக்கிறாரு. நான் பார்க்காத வழக்கா தம்பி. நீ எஃப்ஐஆர் போடு, என்ன தேவை போடு.
இவர் மேல நாங்க எந்த ஆக்ஷனுமே எடுக்க முடியாது சார். இவர் பைத்தியம் சார், சட்டப்படி செல்ல.
நீ எம்மாத்தனம் ஒரு ஓரத்தில் நின்று விளையாடிட்டு போகணும். நீ எஃப்ஐஆர் போடு, என்ன தேவை போடு, எத்தனை நீ இதையும் அனுப்பு. என் வீட்டில் அஞ்சாறு குப்பை கூட இருக்கு, கிழிச்சு போட்டு போயிட்டே இருப்பேன்.
கவர்மெண்ட் ரெக்கார்ட் கிழிச்சா தப்பு.
கிழிச்சு போடியா, வேணா நாலு புக் நாங்களே அடிச்சு தரோம். அதுக்கு தானே நீ பரியா தரசிங்கம், இப்பதான் நீ நம்மால.
சரி, எஃப்ஐஆர் ஏன் கிழிச்ச?
ஏன்னா எஃப்ஐஆர் கிழிச்ச?
ஃபார்வர்ட் பண்ண, ஃபார்வர்ட் பண்ண. க்ளோஸ்
ஐயோ ஐயோ, என்ன தம்பி என்னாச்சு?
படம் வந்து வேற லெவல் தலைவா. இது எப்படின்னா, இந்த படம் பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, சாப்பாடு யாரும் வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஒரு வேளை சாப்பாடு கஷ்டப்படுறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் இந்த காட்டியிருக்காங்க அந்த வலி வேதனையும். இது எப்படின்னா, சில அரசியல்வாதிகளாக இருப்பான், திருட்டு பையன் சீமானுங்கிறான் பாருங்க, அவனுக்கெல்லாம் காட்டணும் படம்.
மரியாதையா பேசு.
சாரிங்க டாக்டர் பைத்தியம்.
ஏன்னா அவர் தான் சொல்கிறாரு, எதுக்கு என் பிள்ளைக்கு சத்துணவு, எதுக்கு சார் சத்துணவுலாம் கொடுக்குறீங்க, எல்லாம் சாப்பாடு எல்லாம் மெகறாங்க கேட்பாங்க. இந்த படம் பார்க்க சொல்லுங்கள். ஒரு வேளை சோத்துக்கு அந்த பையன் அவங்க அக்கா செத்துருவாங்க, இருந்தாலும் பசி எடுக்கும், சாப்பிட்றதுக்கு வருவான். அவங்க அம்மா பார்த்துன்னு க வராங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு பயந்துன்னு ஓடுவான், போயிட்டு மைக் வச்சு கீழே வந்துடுவான். அந்த வலி வேதனையெல்லாம் கொடுத்துக்கிறாங்க. செம்ம படம் பிரதர். சந்தோஷ் நாராயணன் சூப்பராக பின்னிட்டாரு.
போறவெல்லாம் அவார்டு போறாங்க.
நம்மளுடைய நெஞ்ச பதை பதைக்க வைக்குது அப்படின்னா ரெண்டாயிரத்தி ரெண்டுல நிர்பயாவினுடைய வழக்கு, பின்பு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ஹத்ரஸ் என்கின்ற கிராமத்தில் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ஹத்ரஸ் என்கின்ற கிராமத்தில்
என்ன என்ன எழுதி அது?
ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ஹத்ரஸ் என்கின்ற கிராமத்தில்.
சார், நான் ஸ்டேஜ்ல கரெக்டா பேசினேனா?
நீ இனிமே ஸ்டேஜ்ல பேசாத பானு.
ஏன் சார்?
விட்டா என்னைய காலி பண்ற போல இருக்கு.
சார் போங்க சார்.
பத்து மணிக்கு பேச ஆரம்பிச்சு அடுத்த நாள் காலையில ஏழரை மணிக்கு முடிச்சு.
ரெக்கார்டை வந்து இது வரைக்கும் யாருமே பிரேக் பண்ணலையா? நீங்க தான் அந்த ரெக்கார்டு ஒன்பது மணி நேரம் நீங்க தான் வச்சிருக்கீங்க இந்த ரெக்கார்டை.
ஆமா.
இல்ல, சீமான் தொடர்ச்சியா பேசினதா சொன்னாரு.
பதினாறு மணி நேரம் அவர் பேசியிருக்கிறாராமே.
யார்கிட்ட? விஜயலட்சுமி.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
இன்னொன்னு, அவர் அறிவு இல்லைன்ற ஒரு துணியில சொன்னார். அவங்களுக்கு படிக்கல, டைரக்டர் தான் எல்லாமே சொல்றாங்க. ஒரு விஷயம் சொல்றேன் நானு, ஒரு இயக்குனர் வந்து ஒரு கதையை ரெடி பண்ணி ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் சரி நிறைய புத்தகங்களை முடிச்சிரு, சீக்கிரம் முடிச்சிரு.
இல்ல நீங்க உங்களுக்கு தான் கேக்குறேன், சொல்லுங்க சொல்லுங்க.
அந்த நிறைய புத்தகங்கள், நூறு புத்தகங்களை படிச்சு ஒரு கதையை கொண்டு வருவாரு. அந்த ஒரு கதையோட அறிவை வந்து அந்த ஹீரோ கூட சொல்லிட்டு போயிடுவாரு. இப்ப இன்னைக்கு அண்ணன் வந்து அறுபத்தெட்டு படம் நடிச்சிருக்காருன்னா அறுபத்தெட்டு படத்துக்கும் ஒரு ஆயிரம் புத்தகங்களுக்கு சமம் அது. சரி, அது நல்லா தெரிஞ்சுக்கணும்.
யாரா நீங்களா? என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க?
சவுத் அமெரிக்கால இருந்து வந்த தூங்கு மூஞ்சி அந்த மங்கி பாட் ஃபிளவர்.
ஏங்க அது தவறு. நீங்க இத வந்து தவறாக சித்தரித்தது உங்களுடைய சேனல் தான் தந்தி சேனல் தான் தவறாக சித்தரித்தது.
சார்.
ஏங்க அது வாகை மலர், ஏங்க அது வாகை மலருங்க, அது வாகை மலர் எங்களுக்கு தெரியாதா? ஆய்வு பண்ணி தானங்க கொடியில அதை வந்து நம்ம கொண்டு வரோம். நீங்க வந்து பொய்யான அவதூறுகளை நீங்க பரப்பிட்டு இதுல வந்து அந்த மலர் இந்த மலர் சொல்வது என்பதே அது ஒரு காழ்ப்புணர்ச்சியினுடைய ஒரு வெளிப்பாடாக தெரியுது
சார். ரெண்டுமே நீங்க பயாலஜி எடுத்து பாருங்க சார், ஸ்பீஷீஸே வேற சார். இது வந்து
வாகை மலர்மா, அது வாகை மலர். போர்க்காலத்தில் வெற்றி பெற்று வரக்கூடிய போர் வீரர்களுக்கு வெற்றியை கொண்டாடும் விதமாக அணிவிக்கக்கூடிய அந்த வாகை மலர் தான் அந்த மலர்.
அதான் சங்ககால இலக்கியத்துல மன்னர்கள் வந்து சூடி வர்றதா சொல்லக்கூடிய வாகை மலர் அப்படிங்கிறது இந்தியன் சிரிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்பீஷிஸ். அது அந்த பயாலஜிக்கல் நேம்ல உள்ளது எல்லோ கலர்லயோ இல்ல ஒயிட் கலர்லயோ தான் இருக்குன்றாங்க. இது வந்து கம்ப்ளீட்டா டிஃபரண்ட் ஸ்பீஷிஸ். இது வந்து இந்தியன் ஆரிஜினே கிடையாது.
இல்ல மேடம், இல்ல மேடம், அது வந்து அது தவறா உங்களுக்கான தகவலை சொல்லியிருக்காங்க. நாங்க
சார் பயாலஜிஸ்ட் கிட்ட பயாலஜிஸ்ட் கிட்ட இது பத்தி விஷயம் தெரிஞ்சவங்க கிட்ட
நாங்க தான் சொல்றோமே, அது சரியான வாகை மலர் தான்
ஐயா. ஒரு
வெற்றியை கொண்டாடக்கூடிய வாகை மலர் தான்.
ஒரு பாட்டனி ப்ரொஃபஸரால இத பெட்டரா சொல்ல முடியுமா? உங்களால என்னாலே சொல்ல முடியுமா? நம்ம ப்ரொஃபசர்
அதாவது எங்களுடைய எங்களுடைய கட்சியை சார்ந்த முன்னணி தோழர்கள் இதெல்லாம் ஆய்வு பண்ணி தான் அந்த கட்சியினுடைய ஒரு குறியீடாக அதை கொண்டு வந்திருக்கிறாங்க.
டேய் பரமா, படிடா, ஒழுங்கா படிடா பரமா, தயவு செய்து படிடா.
ஆஸ்தி அந்தஸ்தை கூட இழந்துடலாம், ஆனா அடையாளத்தை இழந்துடக்கூடாது.
நெல்லை மாவட்டம் பணகுடியில் பைக்கில் சொருகி வைக்கப்பட்டிருந்த இரும்பு கம்பியை உருவியவாறு இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் காட்டி வீரவசனம் பேசிய இளைஞர்.
நண்பர்களே, இது வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். ரெண்டு மாசத்துக்கு அப்புறம் கஷ்டப்பட்டு வண்டியை நம்ம போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து எடுத்தாச்சு. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, வண்டியில யாரும் தயவு செய்து ஆயுதத்தை வச்சு மாட்டிக்கிட்டாங்க, வீடியோ போடவே போடாங்க. ஒரு குண்டூசிய உருவி நீங்க ஒரு வீடியோ போட்டாலும் கண்டிப்பா காவல்துறைக்கு பதில் சொல்லிதான் ஆகணும். தப்பவே முடியாது. எந்த முக்கில இருந்தாலும் சரி, மூலையில இருந்தாலும் சரி, ஓட முடியாது, ஒளிய முடியாது. தூக்கு பசங்களா கொஞ்சம் உஷாரா இருங்கடா, வீடியோ போடாங்க. ஸ்டண்டு பழகணும், அதை பண்ண அவசியமே இல்லை. ஒழுங்கு போல அழகா பூ போல வண்டி ஓட்டிட்டு சும்மா ஜாலியா சுத்துங்க, வீடியோ போடாங்க. அப்புறம் என்னைய மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு சீரழிவாயிரம். கொஞ்சம் உஷாரா இருங்க.
அடி உதவுற மாதிரி எதுவும்.
மாணிக்க லாரன்ஸ் வீடு அது.
நான் வந்தா என்ன செய்வேன்? தலைநகரை ஐந்து தலைநகரங்களை பிரித்து மாத்திருவேன். தலைநகரை மாற்றுவோம், தமிழகத்தையே மாற்றுவோம். அதான் முதல் பக்கம்.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருக்க.